திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் திருச்செங்கோடு அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அமையவிருக்கும் விளையாட்டு அரங்கத்திற்கான வரைபடத்தை கொண்டு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுடன் K M D K M L A அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டார். நாமக்கல் புறநகர் மாவட்ட தலைவர் பெரியசாமி அவர்களின் தலைமையில் நாமக்கல் புறநகர் மாவட்டத்தில் புதிதாக நியமிக்கப்பட்டவர்கள் E R Eswaran M L A அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒக்கிலிப்பட்டி ஊர் பொதுமக்கள் K M D K M L A அவர்களை நேரில் சந்தித்து திருவிழாவிற்கான அனுமதி பெற்றுக் கொடுத்தமைக்கு நன்றி தெரிவித்தனர். திருச்செங்கோடு வால்ராசபாளையம் மிடில் ஸ்கூல் ஆசிரியர் நல்லாசிரியர் விருது வாங்கியதை அடுத்து K M D K M L A அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் உறுப்பினர்கள் K M D K M L A அவர்களை சந்தித்து மனு வழங்கினர். திருச்செங்கோடு பகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டு மைதானம் மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் வேண்டி K M D K M L A அவர்களை நேரில் சந்தித்து மனு வழங்கினர்.